சிகிச்சைக்காக வந்த இதய நோயாளியிடம் மருத்துவமனை நிர்வாகம் அலட்சியம் காட்டியதாக தொடரப்பட்ட வழக்கில் மருத்துவமனைக்கு ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து நாகை நுகர்வோர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் கூரைநாடு பகுதியைச் சேர்ந்த பாபுஜி என்ற இதய நோயாளி சிஎம்சி கல்லூரி மருத்துவமனையில் இருதய நோய் மருத்துவ நிபுணரை சந்திக்க கட்டணம் செலுத்தி முன்பதிவு செலுத்தியுள்ளார். இந்த நிலையில் ஆலோசனைக்காக சென்ற பாபுஜியை பயிற்சி மருத்துவர் ஒருவர் சிறப்பு மருத்துவர் இல்லை என்று கூறி எக்கோ மற்றும் இசிஜி பரிசோதனைக்கு அறிவுறுத்தியுள்ளார். இரண்டாயிரம் ரூபாய் செலுத்தி பரிசோதனை செய்த முதியவர் மருத்துவமனையில் அதற்கான அறிக்கையை கேட்டுள்ளார். அப்பொழுது மூன்று நாட்களுக்கு பிறகு வழங்கப்படும் என மருத்துவமனை நிர்வாகம் அலட்சியமாக தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான முதியவர் மருத்துவமனையில் சேவை குறைபாடு உள்ளதாக நுகர்வோர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இவ்வழக்கை விசாரித்த நீதிபதி சிஎம்சி மருத்துவமனை ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து அதற்கு உத்தரவிட்டிருக்கிறார்.